Hello friends, welcome to Tamil Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் இனிப்பு பூரண கொழுக்கட்டை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். மாவு கூட இந்த ஒரு பொருள் மட்டும் சேர்த்தா போதும், கொழுக்கட்டை கொஞ்சம் கூட விரிசலே இல்லாமல் ரொம்ப ரொம்ப சாஃப்டாக வரும். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் 1.5 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். நான் 1 கப் மாவு எடுத்துக்கிறேன், அதுக்காக 1.5 கப் தண்ணி சரியாக இருக்கும். இப்போ அது கூட 1/4 டீஸ்பூன் உப்பு, 1 டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நெய்க்கு பதிலாக 1 ஸ்பூன் எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு பவுலில் 1 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் எடுத்துக்கலாம். கார்ன்ஃப்ளவர் இல்லைன்னா மைதா கூட சேர்த்துக்கோங்க. இதில் 2 ஸ்பூன் தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதை நம்ம கடாயில் சேர்த்துக்கலாம். சேர்த்ததும் இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க, அப்போ தான் கட்டி பிடிக்காமல் இருக்கும். இந்த மாதிரி கார்ன்ஃப்ளவர் மைதா சேர்க்கும்போது நமக்கு கொழுக்கட்டை கொஞ்சம் கூட விரிசல் இல்லாமல் கிடைக்கும். இப்போ 1 கப் பச்சரிசி மாவு சேர்த்துக்கிறேன். இடியாப்ப மாவு, கொழுக்கட்டை மாவு எது வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் வீட்டில் அரைச்ச பச்சரிசி மாவு தான் சேர்த்துருக்கேன். இப்போ இது நல்லா கலந்துட்டு வரும்போது எல்லாம் ஒன்று சேர்ந்து இந்த மாதிரி வரும். இது வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி மாற்றி வச்சதுக்கப்புறம் இதை மூடி போட்டு மூடிட்டு 10 நிமிஷம் அப்படியே விட்டுடலாம். இப்போ மாவு ரெடியாக இருக்குது. நம்ம பூர்ணம் செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஒரு மிக்சி ஜாரில் 1/2 கப் பொட்டுக்கடலை எடுத்துக்கலாம். கூடவே 2 ஏலக்காயை சேர்த்து இதை நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். இது இருக்கட்டும். இப்போ ஒரு பாத்திரத்தில் 1 கப் வெல்லம் சேர்த்துட்டு 1/2 கப் தண்ணி சேர்த்துக்கலாம். வெல்லம் கரையிறது வரைக்கும் நல்லா கலந்துக்கலாம். தூசு மண் இருக்குல்ல, அதுக்காக வடிகட்டுறதுக்காக இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். இப்போ பாருங்கள், வெல்லம் நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. இது வேறு ஒரு கடாயில் நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். உங்ககிட்ட இருக்கிற வெல்லம் தூசு மண் இல்லைன்னா நீங்கள் அப்படியே டைரெக்டாக கூட சேர்த்துக்கலாம். நான் இந்த மாதிரி வடிகட்டி சேர்த்துக்கிறேன். பாருங்கள், இதில் எவ்வளோ தூசு இருக்குன்னு. இப்போ இது கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும். பாருங்கள், ஒரு கொதி வந்துருச்சு. இப்போ நல்லா இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது பாகுபதெல்லாம் செக் பண்ண தேவையில்லை, ஒரு கொதி வந்தால் மட்டும் போதும். கூடவே 1 கப் தேங்காய் துருவல் சேர்த்துக்கிறேன். இது ஃப்ரெஷ்ஷான தேங்காய் துருவலாக சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். ஒரு 2 நிமிஷத்துலேயே கொஞ்சம் இது திக்காகி வரும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இது நல்லா கெட்டியாகி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம பொட்டுக்கடலை அரைச்சி வச்சுருந்தோம்ல, அந்த பவுடரை சேர்த்துக்கலாம். இது சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது எல்லாம் சேர்ந்து அல்வா மாதிரி பேனில் ஒட்டாமல் வரும். அந்தளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கிட்டால் போதும். பாருங்கள், இந்த மாதிரி வந்துருச்சு. இப்போ இதில் 1 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். இது ஆப்ஷனல் தான், சேர்த்தா ரொம்ப வாசனையாக இருக்கும். இது நல்லா கலந்ததுக்கப்புறம் நம்ம வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுக்கலாம். இப்போ ஸ்டஃபிங்கும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ கொழுக்கட்டை செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ நம்ம மூடி வச்சுருந்த மாவு எடுத்து சப்பாத்தி மாவு போல் சாஃப்டாக பிசைஞ்சுக்கலாம். பாருங்கள், இது கை பொறுக்கிற சூட்டில் இருக்குது. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம பிசைஞ்சுக்க போகிறோம்.
இது கையில் ஒட்டுற மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சமாக நெய் இல்லைன்னா எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி அழுத்தி அழுத்தி பிசையும் போது ரொம்ப நல்லா சாஃப்டாக வரும். இந்த மாவு கொஞ்சம் சூடாக இருக்கும்போது நம்ம பிசைய ஆரம்பிச்சிடணும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. கையில் கொஞ்சமாக நெய் அப்ளை பண்ணிவிட்டு நமக்கு கொழுக்கட்டை எந்த சைஸ்க்கு வேணுமோ அந்தளவுக்கு மாவு எடுத்து இந்த மாதிரி உருட்டிக்கலாம். உருட்டினதுக்கப்புறம் உள்ளங்கையில் வச்சு ஒரு ப்ரெஸ் கொடுத்துக்கோங்க. இப்போ நம்ம சொப்பு செய்ய ஆரம்பிச்சிடலாம். இந்த மாதிரி உள்ளங்கையில் வச்சு ஒரு அழுத்து அழுத்திட்டு நான் video வில் காமிச்சிருக்கிற மாதிரி இந்த மாதிரி சொப்பு செஞ்சுக்கோங்க. இது ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இப்போ இதில் நம்ம செஞ்சு வச்சுருந்த பூர்ணத்தை இந்த மாதிரி உருட்டி வச்சுக்கோங்க. இப்போ மடிச்சுட்டு ஓரங்களை நல்லா அழுத்தி விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் கூட கேப்பே இல்லாமல் நல்லா அழுத்தி விட்டுக்கோங்க. நம்ம இதை இப்படியாவும் வச்சுக்கலாம், இல்லைன்னா இந்த மாதிரி மடித்து விட்டு டிசைன் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி நம்ம பண்ணும்போது உள்ளே இருக்கிற ஸ்டஃபிங் வந்து வெளியே வரவே வராது. இந்த மாதிரி எல்லா கொழுக்கட்டையும் நம்ம செஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ இதை ஒரு இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வைக்க போகிறோம். நீங்கள் இட்லி தட்டு இல்லைன்னா இடியாப்பம் தட்டு எதில் வேணாலும் வச்சு வேக வச்சுக்கலாம். இது வைக்கிறதுக்கு முன்னாடி இட்லி பாத்திரத்தில் இருக்கிற தண்ணி நல்லா கொதிக்கணும். அப்போ தான் கொழுக்கட்டை ரொம்ப சாஃப்டாக வரும். இப்போ நான் இதை வச்சுட்டு மூடி போட்டு முடிக்கிறேன். இது ஒரு 5 நிமிஷம் மட்டும் வெந்தால் போதும். ஏற்கனவே மாவு வெந்திருக்கிறதுனால ரொம்ப நேரம் வேக வைக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ நம்ம கொழுக்கட்டைகள் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், பார்க்குறதுக்கு எவ்வளோ சாஃப்டாக சூப்பராக இருக்குன்னு. நான் சொன்ன அளவுகளோட நீங்களும் இந்த கொழுக்கட்டை ரெசிபியை உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், இதில் கொஞ்சம் கூட வெடிப்பு விரிசல் எதுவுமே இல்லை, ஸ்டஃபிங் எதுவும் வெளியே வரவே இல்லை. பாருங்கள், இதை நான் உடச்சி காமிக்கிறேன். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். நீங்களும் இதே மாதிரி அளவுகளோடு செஞ்சு பாருங்கள். இந்த video உங்களுக்கு பிடிச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு தமிழ் சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.